வாங்க பேசலாம். அன்பு உறவுகள் யார் யார் இன்னைக்கு லைவில் வந்திருக்கீங்க?
Q
அன்பு நண்பர்களே வாங்க. எல்லா உறவுகளும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நமக்கு நேரமே சரியில்லைங்க. நமக்கு ஒரு வாரமாக ஒரு நாலு நாளாக லைவ் போடுறோம். நம்ம உறவுகள் யாருமே வர்றதுக்கான அப்படியே பேசிட்டு அப்படியே போய் தூங்கிறதா இருக்குது. நம்ம நண்பர்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இங்கே நம்ம இந்த அந்த மாதம் இருபத்தி ஆறாந்தேதி பழனிக்கு போகிறோங்க. போய் லார்டு முருகனை பார்த்துட்டு ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு வரலாம்னு இருக்கோம். அந்த டைம் ஃபேமிலியோட மொத்தமாக எல்லோரும் போய் முருகரை பார்த்து சாமியை கும்பிட்டு வந்தால் தாங்க மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். ஆமாங்க, மன அமைதி வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று பொறுமையாக இருக்கணும், இல்லாட்டி கடவுள்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை கஷ்டத்தை சொல்கிறதுக்கான கடவுள்கிட்ட போகக்கூடாது. அவர்கிட்ட போனால் ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்காகத்தான் கடவுள்கிட்ட போகிறது. யாருமே கஷ்டம் எனக்கு இப்படி கொடுங்கன்னு கடவுள்கிட்ட போகணும். நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நம்பி கடவுள்கிட்ட போங்க. முடிஞ்ச அளவு எல்லோரும் உண்மையாக இருந்தாவே யாருக்கும் அந்த அளவு பெரிய கஷ்டம் வராதுங்க. அதாங்க உண்மை. உதவி செய் முடிஞ்ச அளவு யாருக்கும் துரோகம் நினைக்காம உதவி செய்கிற மாதிரி உபத்திரம் செய்யாமல் இருந்தாவே போதுங்க. அன்புறவுகளை வாங்க பேசலாம். இன்றைக்கி நீங்கள் சந்தித்த மனிதர்கள் ஒரு விசித்திரமான மனிதர்கள் யார்? யாருக்கு எந்த விதமான உதவி செஞ்சீங்க? முடிஞ்சளவு எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. ஹாய், ஹலோ, வாங்க உறவுகள், நண்பர்கள். புதுசாக வர நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி யார் யார் ஊரில் மழை பெஞ்சிச்சு? இன்றைக்கி நம்ம ஊர் கம்பத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக மழை தூரிட்டு அப்படியே போயிடுச்சுங்க. யார் யார் ஊரில் ரெயின் மழை அதிகமாக பெஞ்சிச்சு? மாவட்டம் எந்த மாவட்டமாக இருக்கும்? வாங்க, மதுரை, சென்னை, திருவாரூர், திண்டுக்கல் இந்த ஏரியா எங்கிட்டு மழை பெஞ்சிச்சு நண்பர்களே? நம்ம ஏரியா கம்பத்தில் லைட்டாக ஒரு அஞ்சே நிமிஷம் சட சட சடன்னு மழை பெஞ்சிச்சு, அப்படியே தூரிச்சு பறந்து போயிடுச்சுங்க. வடிவேலு சிவாஜி கணேசன் கிளிக்கு ரெக்க முளைச்சிடுத்து பறந்து போயிடுத்து அப்படின்ற மாதிரி மழை பெஞ்சிட்டு அப்படி பறந்து போயிடுச்சுங்க. ஹாய் ஹாய் உறவுகளே, நண்பர்களே, வாங்க வாங்க நண்பர்களே, அன்பு நண்பர்கள், உறவுகள் வாங்க பேசலாம். அன்பு நண்பர்களே,
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாது.
ஹாய் உறவுகளே வாங்க, நண்பர்கள் அனைவரும் வாங்க வாங்க நண்பர்களே வாங்க பேசலாம். அன்பு நண்பர்களே வாங்க. அன்பு நண்பர்கள் உறவுகள் வாங்க பேசலாம். நண்பர்கள் அனைவரும் வாங்க. இன்னைக்கு டே எல்லாருக்கும் எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? யார் யார் எந்தெந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க? யார் யார் உதவி நமக்கு கஷ்ட உதவி செய்யாமல் தெரிஞ்சே கஷ்டத்தை கொடுத்த உறவுகள் யார் யார்? நண்பர்களா, உறவினர்களா, இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிறவங்களா? நமக்கு நிறைய பேர் பாருங்களேன் ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துவாங்க. ம மனசளவு காயத்தையும் ஏற்படுத்திடுவாங்க. அது காயத்தை விட மோசமானது. தீ தீ பட்ட காயத்தை கூட ஆறி போயிடும், ரெண்டு நாள் கழிச்சு வலி குறைஞ்சிருங்க. அப்படி செய்கிறாங்க பாருங்கள், அந்த வலி குறையவே குறையாதுங்க. கண்டிப்பாக நண்பர்களே, முடிஞ்சளவு நமக்கு தேவையில்லையா ஒதுக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. அவங்க கூட பேச்சுவார்த்தையும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. கண்டிப்பாக வாங்க நண்பர்கள், உறவுகள், அன்பு நண்பர்களே வாங்க. Hi hi hello. தங்கத்தோட ரேட்டு பார்த்தீங்களா? இந்த ஒரு வருஷத்தில் எவ்வளோ அமௌண்ட் அதிகமாக ஏ ஏறிருக்குன்னு. முடிஞ்ச அளவு தங்கத்தை இன்னும் சொல்கிறாங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரையும் தங்கம் போகும்னு சொல்கிறாங்க. எந்த அளவு உண்மைன்னு தெரில. நம்ம தங்கம் வாங்குற அளவுக்கு வழி இல்லை. முடிஞ்ச அளவு சேவிங்ஸை ஓரளவு கரெக்டாக கொண்டு போங்க ஜுவல்ஸில், நல்லதுங்க அது. நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டு ஜுவல்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. முடிஞ்ச அளவு எல்லோரும் தங்கத்தை சேமித்து கரெக்டாக வச்சு யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. ஹாய் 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 நண்பர்களே, உறவுகள் வாங்க. ஹாய்.
ஹாய் ஹாய் நண்பர்களே, உறவுகளே, வாங்க வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள், உறவுகள், நண்பர்களே, உறவுகளே, வாங்க வாங்க வாங்க. அன்பு நண்பர்கள், அன்பு நண்பர்களே, வாங்க. அன்பு நண்பர்கள், ஹாய், ஹலோ, உறவுகளே, வாங்க. ஹாய் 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 உறவுகளே, வாங்க. நண்பர்களே வாங்க, நண்பர்களே பேசலாம். அன்பு நண்பர்கள், உறவுகள், என்ன ஆயிற்று? சேனலுக்கு லைவே வரான், ஆளே வரலங்க. நம்மளை சோதித்து பார்த்தாப்புல இன்றைக்கி சோதிக்கிறாங்க எல்லாரும். நாலு நாளாக நம்மளும் போடுறோம், யாரையும் காணோம். அப்படியே சோதிச்சுக்கிட்டே இருக்கோம் இன்றைக்கி எல்லோரும். ஒரு நாலு நாளாக பாரு, பத்து நிமிஷம் ஆச்சுங்க இன்றைக்கி. ஒருத்தர் கூட இன்றைக்கி வரலைன்னா பாருங்களேன் எப்படி இருக்கும். Hi, hello.
Hi hi. புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சளவு எல்லாருக்கும் நம்ம சேனலை ஒரு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. Hi hello hi hello உறவுகளே. உங்களுக்கு யாருங்க ரொம்ப பிடிக்கும்? அப்பாவா, அம்மாவா, ஒய்ஃபா, அக்காவா? அந்த மாதிரி யாருக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரெண்டு வார்த்தை பிடிக்குங்க. ரெண்டு பேர் ரெண்டு கண்ணு. ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று எங்கள் ஒய்ஃபு. உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே? நண்பர்களே, உறவுகளே, வாங்க. என்ன ஆயிற்று முருகா? பழனிமலை முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்ன முருகா, இப்படி ஒரு சோதனையாக இருக்கு முருகா. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். வாங்க உறவுகளே, நண்பர்களே, நண்பர்களே, நண்பர்களே. Hi hi. First நண்பர்கள் யார் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
உறவுகளே, நண்பர்களே வாங்க. அன்பு நண்பர்கள், மலையனூர் அங்காளி காளீஸ்வரி வாங்க. பாய் நண்பர்களே, இன்னைக்கு இதோட லைவை முடிச்சுக்கிறோம். பார்ப்போம் நாளைக்கு டே எப்படி இருக்குன்னு நண்பர்களே. நம்மளுக்கு நாளைக்கு நம்ம பெரிய தலைவர் எக்ஸாமுங்க. அதனால் பெரிய தலைவர் கம்முன்னு உறங்கிட்டாரு. சின்ன தலைவர் சேட்டை பண்ணிட்டு இருக்காரு. சேட்டைன்னா சேட்டை, உங்கள் வீட்டு சேட்டையில் வீட்டு சேட்டை, ஒக்கா மக்கா சேட்டைங்க. ஹாய், இன்னும் மூணு நிமிஷம் இருந்து ஓடிட்டுருக்கு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை.
அன்பு நண்பர்கள், உறவுகள் என்றாயிடுச்சு. என்னாச்சுன்னே தெரிலங்க. இந்த சேனலை முதல் வழியாக சுற்றி போகணுன்னு நினைக்கிறேங்க. ஏங்க அதுக்காண்டி என்னங்க ஒரு நாள் ரெண்டு நாள் பரவாயில்லைங்க, மூணு நாள் லைவில் யாருமே வரலங்க. நமக்கே ஒரு அனீசியா ஃபீல் ஆகுது, அந்த மாதிரி இருக்குங்க. Hi hello.
Hi hi. வேகுமா?
நீங்க என்ன உட்காந்து பாருங்க.
செல்லை கொண்டு வா. மொதல் என்னதை மாற்றிட்டு.